நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். கறவை மாடுகள் வாங்க ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தமிழ்நாடு அரசானது வழங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயை வாங்கி நாம் எப்படி கறவை மாடு நமக்கு சொந்தமாக வாங்குறது பற்றி தான் இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ரெண்டு கறவை மாடு வாங்குவதற்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு மாடு மட்டும் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அறுபதாயிரம் ரூபா வந்து தமிழக அரசு வந்து நிதி உதவியாக உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடனாக தான் கொடுக்குறாங்க. இந்த கடனை செலுத்துறதுக்கு ஒரு மூன்று ஆண்டுகள் வரையும் உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க. ஸோ இது பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்டோருக்கான பொருளாதார மேம்பாட்டை அதிகப்படுத்த கறவை மாடுகள் வாங்குவதற்கான கடன் திட்டம் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருதுங்க. இந்த திட்டத்தின் கீழான உதவி தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம் ஆவின் அல்லது மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தின் மூலம் வழங்கப்படுது. இந்த திட்டத்தின் கீழே பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர்களில் பயனாளிகளை தேர்ந்தெடுத்து அதிகபட்சமாக ஒரு பயனாளிக்கு ரெண்டு கறவை மாடுகள் எருமை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு ஒன்றுக்கு அறுபதாயிரம் ரூபா அப்படிங்கிற விதத்தில் வந்து இந்த பணமானது கொடுக்கப்படுதுங்க. இந்த திட்டத்தில் பயன்பெறுபவர்கள் பணத்தை திரும்ப செலுத்தும் காலம் மூணு வருஷங்க. இதுக்கான வட்டி விகிதம் பார்த்தீங்கன்னா ஏழு சதவீதம் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் இனிஷியலாக நீங்கள் வந்து செலுத்த வேண்டிய தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மொத்த தொகையில் ஐந்து சதவீதம் வந்து உங்களோட பங்காக இருக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற பிற்படுத்தப்பட்டோர் அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அல்லது சீர்மரபினராக இருக்கணும். ஸோ ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த திட்டத்தில் உங்களுக்கு பணம் கிடைக்கும். ஸோ பயனாளியோட வயது பதினெட்டுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் இருக்கலாம். மேலும் அவர் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்தின் உறுப்பினராக இருக்கணும் அப்படிங்கிறது அதில் முக்கியமான விஷயம். இந்த திட்டம் குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே வழங்கப்படுங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம் ஆவின் அல்லது மாவட்ட கூட்டுறவு உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் மூலம் விண்ணப்பிக்கணும். ஆவினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ விண்ணப்பிக்கும் போது உங்களுடைய சாதி சான்றிதழும் வருமான சான்றிதழ் மற்றும் பிறப்பிட சான்றிதழ் ஆகிய மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ மீண்டும் நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.